கொஞ்சம் மாதிரி வந்துச்சுங்க, வேற லெவலாக இருக்குது.
என்னடா வீடியோ ஃபுல்லாக இருட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம ஒரு காட்டுக்குள்ளே இருக்கோம், அடர்ந்த காட்டுக்குள்ளே நைட்டு. அப்படிலாம் இல்லை மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். வீட்டில் வெளியில் போக முடியல. ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி நைட்டு போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் தங்கி
கேம்பிங் பண்ண
பார்த்துட்டே இருக்கோம். அதான் நம்ம சேனல் அடுத்தடுத்து பண்ண போகிறோம். ஆனால் அதுக்கான டைம் இன்னும் வரல. சரி, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும், நமக்கு தான் கார்டன் இருக்கே, கார்டன்லேயே இன்றைக்கி ஒரு கேம்ப் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் கேம்ப் பண்ணல. அதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு பார்பிக்யூ பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். நல்ல குளிர் நைட்டு.
தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சிக்கன் இதில் ரெடி பண்ணி உள்ளேருந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
கம்பு வெட்டி வச்சுருக்கு ஆல்ரெடி. நம்ம அந்த மாதுளம்பழத்தோட கம்பு தான் வெட்டி வச்சுருந்தேன். நம்ம வந்து சிக்கனை கோர்த்துடலாம். சிக்கன் பாருங்க, நம்ம இப்போ இதில் கோர்த்துடலாம்.
ம். வேறு லெவலாக வந்துருக்கு, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட்டு.
வேறு லெவல் டேஸ்ட்டு. மணி 3 மணி. கார்டனுக்குள்ளே நானும் நம்ம மாப்பிள்ளையும் பார்பிக்கு போட்டு சாப்பிட்ருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. பஞ்சு மாதிரி வந்துச்சுங்க, வேறு லெவலாக இருக்குது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக யாராவது சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நன்றி மக்களே.